உதாரணத்திற்கு உலகின் வடிவம் என்ன? நீங்கள் 10 வடிவங்களை யோசிக்கலாம். தட்டை, நாள் சதுரம், நீள் சதுரம், முக்கோணம், அரிகோணம், இன்னும் அநேக வடிவங்கள். ஒருவேளை உருண்டை. நீங்கள் தற்செயலாக உருண்டை என்று யூகித்து அது சரியாக இருக்க வாய்ப்பு 1/10. நீங்கள் சந்திரனின் ஒளி அதன் சொந்த ஒளியா அல்லது பிரதிபலிப்பு ஒளியா என்று கேட்டால் அவர் பதிலை யூகித்து சொல்லி அது சரியாக இருக்க வாய்ப்பு 1/2. இரண்டு பதில்களுமே சரியாக இருக்க வாய்ப்பு, அதாவது உலகம் உருண்டை, சந்திரனின் ஒளி அதன் சொந்த ஒளி அல்ல என்ற பதிலுக்கு வாய்ப்பு 1/10 × 1/2 = 1/20, 5% வாய்ப்புள்ளது. எல்லா உயிரினங்களும் எதனால் படைக்கப்பட்டன? 1000 பொருட்களை யோசிக்க முடியும். மண்ணால், இரும்பால், மரத்தால், தகரத்தால், இன்னும் என்னென்னவோ, தண்ணீராகவும் இருக்கலாம். நீங்கள் இப்படி யூகித்து அது சரியாக இருக்க வாய்ப்பு 1000ல் 1. இந்த 3 பதில்களும் சரியாக இருக்க வாய்ப்பு, அதாவது உலகம் உருண்டை, சந்திரனின் ஒளி பிரதிபலிப்பு ஒளி அனைத்தும் தண்ணீரால் படைக்கப்பட்டது. 1/10 × 1/2 × 1/1000 என்று பெருக்கினால் 1/20,000 என்று பதில் கிடைக்கும். 0.005%. வெறும் 3 அறிவியல் உண்மைகளுக்கே 0.005%. நான் அநேக விஷயங்களை சொல்லிவிட்டேன். என் புத்தகங்களை படித்தால் நூற்றுக்கணக்கில் உள்ளன. அநேக விஷயங்கள். திருக்குரான் தாவரவியலை பற்றி கூறுகிறது. சூரா ராத் அத்தியாயம் 13 வசனம் 3 கனிகள் ஜோடி ஜோடியாக ஆணினமாகவும் பெண்ணினமாகவும் படைக்கப்பட்டுள்ளன. மேலும் சூரா தாஹா அத்தியாயம் 20 வசனம் 53 தாவரங்களிலும் பாலினம் உள்ளது என்று கூறப்பட்டிருக்கிறது. அது நமக்கு சமீபத்தில் தான் தெரிய வந்திருக்கிறது. மிருகங்களும் பறவைகளும் மனிதர்களைப் போல சமூகமாக வாழ்கின்றன என்று குரான் சொல்கிறது. சூரா நாமில் அத்தியாயம் 6 வசனம் 38 அது சமீபத்தில் தான் தெரிய வந்தது. தேனீக்களை பற்றியும் திருக்குரான் பேசுகிறது. அது தனது வழித்தடத்தை தெரிந்து கொள்ளுமாம். சமீபத்தில் தெரிய வந்த ஒன்று. சூரா நஹ்ல் அத்தியாயம் 16 வசனம் 68 69 வரை உழைக்கும் தேனி பெண் தேனி என்று குரான் சொல்கிறது. முன்பெல்லாம் ஆண் தேனிதான் என்று எண்ணியிருந்தனர். திருக்குரான் சொல்கிறது சூரா அன்-நஹ்ல் அத்தியாயம் 16 வசனம் 69 உழைக்கும் ஈக்கள் பெண் தேனீக்களே என்பதாக. சிலந்தி பூச்சிகளின் வாழ்க்கை முறையையும் குரான் கூறுகிறது. சூரா அன் கபூத் அத்தியாயம் 29 வசனம் 41 எறும்புகளை பற்றியும் திருக்குரான் பேசுகிறது. சூரா நம்ல் அத்தியாயம் 27 வசனம் 17 18 இதுவும் சமீப காலத்தில் தெரிய வந்த ஒன்று. மரபு கூற்றை பிறப்பியலை பற்றி குரான் பேசுகிறது. செலுத்தப்படும் இந்திரிய துளிகளே குழந்தையின் பாலினத்திற்கு பொறுப்பாகும் என சூரா நஜ்ம் அத்தியாயம் 53 வசனம் 45 46 மற்றும் அத்தியாயம் 75 வசனம் 37 39 வரை. இதுவும் சமீபத்தில் தெரிய வந்த ஒன்று. கரு உற்பத்தியை பற்றியும் குரான் பேசுகிறது. எல்லா மனிதர்களும் அலகாவால் உருவானார்கள், அட்டையை போன்ற ஒட்டி கொண்டிருக்கும் பொருளிலிருந்து. சூரா அலக் அத்தியாயம் 96 வசனம் 2 இதையும் சமீபத்தில் தான் தெரிந்து கொண்டோம். கரு உற்பத்தியின் வெவ்வேறு பரிமாணங்களை பற்றி குரான் அலசுகிறது. அலகா, முத்கா, இசாமா, லெஹம். சூரா மூமினூன் அத்தியாயம் 23 வசனம் 12 14 வரை. அதுவும் சமீபத்தில் தெரிய வந்த ஒன்று.
அநேக அறிவியல் உண்மைகள் திருக்குரானில் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் இரண்டை மட்டும் இங்கு குறிப்பிட்டு விடுகிறேன். சில மனிதர்கள் கேட்கிறார்கள், மனிதன் இறந்ததும் அவனை புதைகுழியில் அடக்கியதும் அவனது எலும்புகள் மக்கி மண்ணான பின்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி அந்த எலும்புகளை எல்லாம் மீண்டும் உருவாக்குவான் என்று கேட்கிறார்கள். அல்லாஹ் கூறுகிறான் திருக்குரானில் அத்தியாயம் 75 வசனங்கள் 3-4 வரை, அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி அந்த எலும்புகளை ஒன்று சேர்ப்பார் என்று கேட்டால் அவர்களுக்கு சொல்லுங்கள், அவன் எலும்புகளை மட்டுமல்ல அவன் விரல் நுனிகளையும் செம்மையாக படைக்கும் ஆற்றல் உடையவன் அல்லாஹ் என்று சொல்லுங்கள். இங்கு ஒருவருடைய எலும்பை மட்டுமல்ல நுனி விரல்களை கூட முன்பு இருந்தது போலவே மாற்றுவேன் என்று அல்லாஹ் சொல்லும் அர்த்தம் என்ன? 1880இல் சர் பிரான்சிஸ் கோல்ட் என்பவர் விரல் ரேகை பதியும் முறையை கண்டுபிடித்தார். 10 லட்சம் மனிதர்களின் விரல் ரேகைகளில் கூட ஒருவரின் ரேகை இன்னொருவரின் ரேகையைப் போல இருப்பதில்லை என்று சொன்னார். இன்று போலீஸ், CID, FBI மற்றும் CIA போன்றவர்கள் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க இந்த விரல் ரேகை பதிவு முறையை தான் கடைபிடிக்கிறார்கள். 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக குரான் விரல் ரேகையை பற்றி பேசுகிறது. 1880இல் தான் கண்டுபிடித்திருக்கிறோம். இதை பற்றி யார் சொல்லியிருப்பார்கள்? இந்த அறிவியல் உண்மைகளை பற்றிய எனது பேச்சை முடிக்கும் முன்பு ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு விஞ்ஞானி இருந்தார். அவரது பெயர் தகட தகட ஷாம். அவர் தாய்லாந்தை சேர்ந்த ஒரு பேராசிரியர். வலியை ஏற்படுத்தும் தன்மையை பற்றி ஆராய்ச்சி செய்திருக்கிறார். முன்பெல்லாம் மனிதர்களாகிய நாம் நினைத்தோம், டாக்டர்களும் நினைத்தார்கள், மூளைதான் வலியின் தன்மைக்கு பொறுப்பாகும் என்று. இன்று நமக்கு தெரிய வந்துள்ளது, நமது தோலில் சில வலி உணரிகள் இருக்கின்றன. அவைகளும் வலி உணர்விற்கு காரணமாக அமைகின்றன. ஆகவேதான் தீக்காயத்துடன் ஒருவரை டாக்டரிடம் கொண்டு வந்தால் டாக்டர் ஒரு ஊசியை எடுத்து காயம்பட்ட இடத்தில் குத்துகிறார். காயம்பட்டவர் வலியை உணர்ந்தால் வலி உணரிகள் பாதிக்கப்படவில்லை என்று மருத்துவர் சந்தோஷப்படுவார். காயம்பட்டவர் வலியை உணரவில்லை என்றால் மருத்துவர் கவலைப்படுவார். வலி உணரிகள் அழிக்கப்பட்டு விட்டன. திருக்குரானில் கூறப்பட்டிருக்கிறது, சூரா நிசா அத்தியாயம் 4 வசனம் 56இல், யார் நமது வேத வசனங்களை நிராகரிக்கிறார்களோ அவர்களை நாம் நிச்சயமாக நரகத்தில் புகுத்துவோம். அவர்களின் தோள்கள் கருகிவிடும் போதெல்லாம் வேறு தோள்களை அவர்கள் வேதனையை அனுபவிப்பதற்கென அவர்களுக்கு நாம் மாற்றிக்கொண்டே இருப்போம். மனித தோலில் வலியை உணர்த்துவதற்குரிய பொருள் ஏதோ இருக்கிறது. யோசித்து பாருங்கள், திருக்குரான் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே இது குறித்து பேசுகிறது. பேராசிரியர் தகட தகடா ஷாம் இந்த விஷயம் திருக்குரானில் குறிப்பிடப்பட்டிருப்பதை கண்டதும் ரியாதில் நடந்த 9வது மருத்துவ மாநாட்டில் அந்த மாநாடு நடக்கும் பொழுதே அவர் ஷஹாதாவை சொன்னார், லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூல் அல்லா, வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாவை தவிர வேறில்லை, முகமது அவர்கள் இறைவனின் தூதுவராக இருக்கிறார் என்று கூறி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இதையெல்லாம் திருக்குரானில் யார் கூறியிருப்பார்கள் என்று நாத்திகரை கேளுங்கள். அவரால் கூற முடிந்த ஒரே ஒரு பதில் அவர் ஏற்கனவே சொன்ன பதில்தான். படைப்பாளர், உருவாக்கியவர், தயாரிப்பாளர், உற்பத்தியாளர், கண்டுபிடிப்பாளர். இந்த படைப்பாளனை, இந்த உருவாக்கியவனை, இந்த தயாரிப்பாளனை, இந்த உற்பத்தியாளனை, இந்த கண்டுபிடிப்பாளனை முஸ்லிம்களான நாங்கள் அல்லாஹ் என்று அழைக்கிறோம்.
இதன் காரணமாகத்தான் இன்றைய அறிவியல் இறைவனை மறுக்கவில்லை, கடவுள்களின் மாதிரிகளை மறுக்கிறது. மாதிரிகளைத்தான் மறுக்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹ். இன்றைய விஞ்ஞானிகள் மறுக்கும் கடவுள்களின் மாதிரிகள் கடவுள் இல்லை. இது கடவுளாக இருக்க முடியாது, இது இருக்க முடியாது என்று கூறுகிறார்களே தவிர கடவுளை மறுக்கவில்லை. புகழ்பெற்ற தத்துவ ஞானியும் அறிவியலாளருமான பிரான்சிஸ் பேக்கன் கூறுகிறார், விஞ்ஞானத்தில் குறைந்த அறிவு உள்ளவர்கள் நாத்திகர்களாக இருக்கிறார்கள், விஞ்ஞானத்தில் அதிக அறிவு பெற்றவர்கள் இறை நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். நான் என்னுடைய உரையை திருக்குரானின் வசனத்தை கூறி முடிக்க விரும்புகிறேன். சூரா ஃபுசிலத் அத்தியாயம் 41 வசனம் 53 அது சொல்கிறது,
சனூரிஹிம் ஆயாத்தீனா ஃபில் ஆஃபாகி வஃபி அன்ஃபுஸிஹிம் ஹத்தா யதபய்யன லஹும் அன்னஹு ஹக்.